Hello friends, welcome to all. பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் இருக்கக்கூடிய அடுத்ததாக சிற்றிலக்கியங்கள் அப்படின்ற பாடப்பகுதி தான் பார்க்க போகிறோம். சிற்றிலக்கியங்கள் தமிழ் இலக்கியங்கள் பேரிலக்கியம், சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இரு வகையாக இருக்கும். அப்போ பேரிலக்கியம்னா என்ன அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு உறுதி பொருட்களை வைத்து பாடுறதுக்கு பேர் தான் பேரிலக்கியம். இதில் ஏதேனும் ஒன்றை வச்சு பாடுறதுக்கு பேர் சிற்றிலக்கியம். அப்போது ஒரு பாட்டுடை தலைவனின் வாழ்வில் ஒரு சிறு கூறினை மட்டும் எடுத்துக்கொண்டு அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு எனும் நான்கு உறுதி பொருட்களுள் ஒன்று அமைய பாடப்படுவதா சிற்றிலக்கியம். இது தொண்ணூற்றி ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிற்றிலக்கியம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? தொண்ணூத்தி ஆறு வகைப்படும். அவற்றுள் அந்தாதி, கலம்பகம், பரணி, கோவை, சதகம், பிள்ளைத்தமிழ், பள்ளு, குறவஞ்சி, உலா, தூது ஆகியன பெரும்பாலும் வழக்கில் இருக்கு. இது இந்த நூல்கள் மட்டும்தான் அதிகமா நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அடுத்ததா வகையும் தொகையும். சிற்றிலக்கியங்கள்ல இலக்கணத்தையும் எண்ணிக்கையும் பாட்டியல் நூல்கள் தான் சொல்லுது. ஒரு சிற்றிலக்கியத்தோட இலக்கணத்தையும் அதுல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியல் நூல்கள் சொல்லும். ஆனா ஒவ்வொரு பாட்டியல் நூல்லையுமே வந்து சிற்றிலக்கியங்களோட எண்ணிக்கை வேறுபடுது. இருப்பினும் பிரபந்த மரபியல், பிரபந்த தீபிகை, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம் இந்த நூல்கள்லாம் என்ன சொல்லுதான் அப்படின்னா சிற்றிலக்கியோட வகைகள் தொண்ணூத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதான். என்னென்ன நூல்கள்? பிரபந்த மரபியல், பிரபந்த தீபிகை, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம். இதுல பொருந்தாதது என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ இது எல்லாமே வந்து சிற்றிலக்கியத்தின் வகைகள் தொண்ணூத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அடுத்ததா அந்தாதி. ஒரு பாடலோட இறுதி எழுத்தோ, அசையோ, சீரோ, அடியோ அடுத்த பாடல் அல்லது அடுத்த அடியின் தொடக்கமாக கொண்டு பாடுறது தான் அந்தாதி. அப்போ அந்தம்னா இறுதி, ஆதினா தொடக்கம். அந்த அந்தாதியை பிரித்தோம் அப்படின்னா அந்தம் கூட்டல் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். இந்த அந்தாதி அப்படின்ற ஒரு சொற்றொடருக்கு சொற்றொடர் நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரும் இருக்கான். அப்ப சொற்றொடர் நிலை என அழைக்கப்படுவது எது அப்படின்னா அந்தாதி, கோவை, உலா இந்த மாதிரி கொடுக்கலாம். அப்போ சொற்றொடர் நிலைனா என்னது? அந்தாதி. அப்போ அதுல வந்து அந்தாதி அப்படின்றதுக்கான ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பாடல்ல இறுதியில கற்று அப்படின்னு முடியுது. ஆனா அடுத்த பாடல் கற்றதனால் அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்போ அந்த பாடலோட இறுதி அடுத்த பாடலோட தொடக்கமா அமைந்தது அப்படின்னா அதுக்கு பேரு அந்தாதி. அப்போ மேற்கண்ட இரண்டு பாடல்கள் முதல் பாடலின் இறுதி அந்தம் சீராகிய கற்று என்பது அடுத்த பாடலோட சீராக அமைந்திருக்கு. அதுதான் அந்தாதி தொடையா வந்திருக்கு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பாடலோட பொருள் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடலை வாசிச்சு பொருளை படிச்சுக்கோங்க. இது எக்ஸாம் கேட்குற மாதிரி மோஸ்ட்லி இல்லை. அடுத்ததான் கலம்பகம். அம்மானை, கார், ஊசல், கைக்கிளை, புய வகுப்பு முதலான பதினெட்டு உறுப்புகள் அமைய பாடப்படுறதுதான் கலம்பகம். கலம்பகத்தின் உறுப்புகள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. அதுல களம் பனிரெண்டு, பகம் ஆறு. இது போன எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. கலம்பகம் பிரித்தெழுதுக. களம் கூட்டல் பகம் அப்படின்னு தான் பிரிக்கணும். அப்போ களம் பனிரெண்டு, பகம் ஆறு. அவற்றுள் அம்மானை என்பது மகளிர் விளையாடும் விளையாட்டுகளில் ஒன்று. அம்மானை மகளிர் விளையாடும் விளையாட்டு. அது என்ன விளையாட்டு அப்படின்னா ஒரு பாட்டுடை தலைவனின் புகழை ஒரு பெண் புகழ்ந்து பாட மற்றொரு பெண் அதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வினா கேட்டு மூன்றாம் பெண் கருத்தை கூறி முடிப்பதுதான் அம்மானை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப திருக்காவலூர் கலம்பகம் அப்படின்ற ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. திருக்காவலூர் கலம்பகம் அப்படின்றதுக்கான ஆசிரியர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். சரியா? திருக்காவலூர் கலம்பகம் வீரமா முனிவர்.
அதே தமிழ் செய்யுள் கலம்பகம்னு கேட்டாங்கன்னா ஜியு போப். ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் பார்த்துக்கோங்க. அந்த பாடல் கொடுத்து அந்த பாடலுக்கான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பரணி. போரில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரனின் மேல் பாடுவதுதான் பரணி. அப்போ போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் இந்த நூல் வழங்கப்படும். ஆணை ஆயிரம் அமரிடம் வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து பன்னிரு பாட்டியல் சொல்லி சொல்லுவோம். அப்போ பரணிக்கு இலக்கணம் வகுக்கும் நூல் அப்படின்னு கேட்டாலும் பன்னிரு பாட்டியல் தான். அப்போ போரில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரனுக்கு பாடப்படுறதுதான் பரணி. அதில் தக்கையாக்க பரணி அப்படின்றதுக்கான ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் கோவை. அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை நானூறு கட்டளை கலித்துறையால் சங்கிலி தொடர் போல பாடப்பட்டதுதான் கோவை. ஆஹ் கேட்கலாம், அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை நானூறு கட்டளை கலித்துறையால் சங்கிலி தொடர் அமைப்பில் பாடப்படும் ஆஹ் சிற்றிலக்கிய வகை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவை. அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை நானூறு கட்டளை கலித்துறையால் சங்கிலி தொடர் போல பாடப்பட்டதுதான் கோவை. ஒரு கடவுளையோ ஒரு அரசரையோ ஒரு பாட்டுடை சாரி ஒரு படைத்தலைவரையோ ஒரு வள்ளலையோ பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்படுறது. தஞ்சாவூரில் பிறந்த சந்திரவாணன் பாண்டிய வள நாட்டை சார்ந்த குலசேகர பாண்டியனின் அமைச்சராக இருக்காரு. இவர் புலவர்களை புறக்கும் வள்ளலாக விளங்கியமையினால் பொய்யா மொழி புலவர் இவன் பெயரில் தஞ்சைவாணன் கோவையை எழுதினார். என்ன கோவை அது? தஞ்சைவாணன் கோவை. அந்த தஞ்சைவாணன் கோவையிலிருந்து ஒரு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சரி, அடுத்து சதகம். சதகமும் தொண்ணூத்தாறு சிற்றிலக்கிய வகைகள் ஒன்றுதான். தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்படும் அகப்பொருள் அல்லது புறப்பொருள் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை அடிப்படையாக கொண்டு நூறு பாடல்களால் பாடப்படுவதுதான் சதகம். சதகம்னாலே என்னது? நூறு. அப்போ அது என்னன்னா தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்படும் அகப்பொருள் புறப்பொருள்ல ஏதாவது ஒன்றை மட்டும் எடுத்து நூறு பாடல்களால் பாடப்படுறது சதகம் என்பது பாட்டியல் நூல்களில் சொல்லப்படும் இலக்கணம். சதம் என்பது நூறு என்று பொருள்படும். அப்போ நூறு பாடல்களை கொண்ட சிற்றிலக்கியம் சதகம். அதுல அறப்பளீஸ்வர சதகம் அப்படின்ற ஒரு சதக பாடல் ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஏன் நான் அந்த பாடலெல்லாம் படிக்கல அப்படின்னா ரொம்ப எல்லா பாடலையும் படிச்சு குழப்பிக்க வேண்டாம், அதனாலதான் நான் இந்த மாதிரி பாடல்லாம் நான் வாசிக்கல. ஏன்னா இதெல்லாம் வராதுன்னு நமக்கே தெரியும். பிள்ளைத்தமிழ். கடவுளையோ ஒரு அரசரையோ ஒரு பிறரையோ குழந்தையாக கருதி அவர்தம் குழந்தை பருவத்தை பத்து பருவங்களாக பகுத்து பருவத்திற்கு பத்து ஆசிரிய விருத்தங்களாக பாடுறதுதான் பிள்ளைத்தமிழ் இலக்கியம். இது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ்ன்ற இரு வகைப்படும். அப்போ ஆஹ் இரண்டு இரண்டு பேருக்கும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் ஏழு. ஆனா மொத்தம் பத்து பருவங்கள் இருக்கு. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுதே, சிறுபறை ஆகிய பத்து பருவங்களை அமைத்து பாடுறதுதான் ஆண்பால் பிள்ளைத்தமிழ். ஆஹ் இறுதியில் இருக்கிற மூணு சிற்றில், சிறுதே, சிறுபறை மட்டும் மாறுபடும். முதல் ஏழு பருவங்களோடு இறுதியில் உள்ள மூன்று பருவங்களுக்கு பதிலாக அம்மானை, நீராடல், ஊசல் ஆகிய பருவங்கள் அமைத்து பாடப்படுறதுதான் பெண்பால் பிள்ளைத்தமிழ் என்றும் கூறுவர். பொதுவா இருக்கிறது ஏழு பிள்ளைத்தமிழ். அடுத்து நமக்கு பாடமாக அமைந்துள்ள பகுதி செங்கீரை பருவத்தில் அமைந்தது ஒரு பாடல். இதுல வந்து பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் கொடுத்துருக்காங்க. அது என்ன பருவம் அப்படின்னா செங்கீரை பிள்ளைத்தமிழ். இந்த செங்கீரைன்றது வந்து ஒரு இரண்டாம் பருவம். தொட்டிலில் பிள்ளை தலையை உயர்த்தி கையை ஊன்றி உடம்பை அசைத்து ஆடுதலை செங்கீரை பருவம் சொல்லுவாங்க. ஏன்னா செங்கீரை வந்து அப்படி மெதுவா ஆடுற மாதிரி அந்த குழந்தையும் ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை சொல்லுவாங்க. அதனாலதான் அது செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் அப்படின்றதுல இருந்து நம்மளுக்கு ஒரு செங்கீரை பருவத்துல ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா பள்ளு. சிற்றிலக்கிய வகைகளில் எளிமையும் இனிமையும் வாய்ந்த ஒரு இலக்கியம் இருக்குன்னா அது பள்ளு. சிற்றிலக்கிய வகைகளிலேயே எளிமையும் இனிமையும் வாய்ந்த ஒரு இலக்கியம் பள்ளு. உழவு தொழில் செய்யும் மக்களின் வாழ்க்கையை பாடும் இலக்கியம் பள்ளு இலக்கியம். இதுக்கு பேர் உலத்தி பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. ஏன்னா உழவர்களின் வாழ்க்கையை பத்தி சொல்றதுனால உலத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்ததோ பள்ளு. இப்ப சிற்றிலக்கிய வகைகள்ல எளிமையும் இனிமையும் வாய்ந்தது பள்ளு. அதுல இருந்து நம்மளுக்கு முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. அந்த தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கிய வகைகளுமே பேர்கள் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுடைய பெயர்கள். இதுல தொண்ணூத்தாறு வகை இருக்கும். ஆனா இதுல வந்து நிறைய இது நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு முக்கியமானதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பரணி, கோவை, உலா, ஸோ தூது, இந்த மாதிரி அதுலயே கொடுத்துருப்பாங்க. இதுதான் நம்ம அதிகமா வந்து படிச்சுட்டு இருக்கோம். அப்போ தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள்ல முக்கியமானது மட்டும் நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமான பாடல் வரிகளும் அதுல வந்து இருக்கிற முக்கியமான கருத்துக்களையும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தோம். அடுத்ததா இந்த முதல் பாடம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ கவிதைகள் அப்படின்ற பாடத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.